சிக்கிய ரகசிய லாக்கர் திறக்க முடியாமல் திணறும் அமலாக்கத்துறை, வந்து இறங்கிய ஸ்பெஷல் டீம். தற்பொழுது tasmac நிறுவனங்களை குறிவைத்து நடந்த அமலாக்கத்துறை சோதனையில் அமலாக்கத்துறை அதிகாரிகளை அதிர்ச்சியடையும் வகையில் மிகப்பெரிய அளவில் விஞ்ஞானபூர்வமான ஊழல் நடந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக விஞ்ஞானபூர்வமான வகையில் ஊழல் செய்வதில் திமுக கைதேர்ந்தவர்கள் என்பது எதிர்க்கட்சிகளின் விமர்சனம். அதாவது மற்ற அரசியல் கட்சிகள் ஊழல் செய்தால் எளிதாக மாட்டிக்கொள்வார்கள், ஆனால் திமுகவினர் மாட்டிக்காதபடி ஊழல் செய்வதில் பலே கில்லாடி. அந்த வகையில் தற்பொழுது நடந்துள்ள அமலாக்கத்துறை சோதனையில் ஊழல் நடந்துள்ளது என்பதை கண்டுபிடித்துள்ள அமலாக்கத்துறை அந்த ஊழலை ஆதாரபூர்வமாக நிரூபிக்க சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் இது சர்க்காரியா கமிஷன் காலம் அல்ல, அமலாக்கத்துறை காலம் என்று விஞ்ஞானபூர்வமாக நடந்த ஊழலை விஞ்ஞானபூர்வமாக கண்டுபிடிக்கும் திறமை அமலாக்கத்துறை கைவசம் இருக்கு என்பதை நிரூபிக்கும் வகையில் எந்த அளவுக்கு திமுக தரப்பில் விஞ்ஞானபூர்வமாக ஊழல் நடக்கிறதோ அந்த அளவிற்கு விஞ்ஞானபூர்வமாக கண்டுபிடிப்பதிலும் வல்லமை படைத்தவர்களாக இருக்கும் அமலாக்கத்துறையினர் நடந்து முடிந்த 3 நாள் சோதனையில் பல முக்கிய ஆவணங்களை கைப்பற்றி சுமார் 1 லட்சம் கோடிக்கு மேல் ஊழல் நடந்துள்ளதாக கண்டுபிடித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் டாஸ்மாக் தொடர்பாக 3 முக்கிய மதுபான ஆலைகள் மற்றும் டாஸ்மாக் நிறுவனங்களில் ஒரு பக்கம் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கையில் கோவை மேட்டுப்பாளையத்தில் உள்ள சிவா டிஸ்னரி நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பொதுவாகவே சிவா டிக்ஷனரியில் திமுக அரசுடன் தங்களுக்கு நெருக்கமான தொடர்பு இருப்பது போன்று காட்டிக்கொள்ளாமல் திரைமறைவில் பல தில்லாலங்கடி வேலைகளை செய்து வருவது அமலாக்கத்துறை தெரிய வந்துள்ளது. அதாவது மதுபான உற்பத்தி ஆலைகளில் ஒன்றான சிவா டிஸ்லரிக்கு ஏஜென்ட் போன்று டாஸ்மாக் நிறுவனம் செயல்பட்டுள்ளது அமலாக்கத்துறை கண்டுபிடித்துள்ளனர். அதாவது கணக்கில் காட்டப்படாமல் சிவா டிஸ்லரியில் நடக்கும் வியாபாரத்தை ஒரு புரோக்கர் போன்று கமிஷன் அடிப்படையில் டாஸ்மாக் நிறுவனம் பெற்று அதை செந்தில் பாலாஜி மூலம் தலைமை குடும்பத்திற்கு அனுப்பியதாக தகவல் அமலாக்கத்துறைக்கு தெரிய வந்துள்ளது. மேலும் குறிப்பாக சிவா டிஸ்லரியில் போன்ற பல நிறுவனங்களிடம் வரும் கமிஷன்களை அதை சரியாக தலைமை குடும்பத்திற்கு கொண்டு சேர்க்கும் பொறுப்பு செந்தில் பாலாஜிக்கு இருப்பதாகவும் அதை சரியாக செய்து வருவதால் தான் செந்தில் பாலாஜி மீது மிகுந்த நம்பிக்கையுடன் தலைமை குடும்பம் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் சிவா டிஸ்லரியில் நடந்த சோதனையில் பல்லாயிரம் கோடி ஊழல் நடந்துள்ளது கண்டுபிடித்த அமலாக்கத்துறை அங்கே ஒரு ரகசிய லாக்கரையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த லாக்கரை திறக்க மிகவும் சிரமப்பட்ட அமலாக்கத்துறையினர் இதற்காக IIT மாணவர்களை அழைத்து ஓபன் பண்ணும் வேலைகளையும் தொடங்கியிருக்கிறது அமலாக்கத்துறை. அந்த வகையில் இந்த ரகசிய லாக்கர்களுக்குள் தான் டாஸ்மாக் நிறுவனத்திற்கும் சிவா டிஸ்லரிக்கும் இடையில் எந்த மாதிரியான வியாபாரங்கள் நடந்தது என்கிற பல ஆதாரங்கள் உள்ளே இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் இந்த லாக்கர் திறக்கப்படும் போது மேலும் பல விஷயங்கள் வெளியே வரும் என்று கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.